இங்கே கலந்து கொண்டார்கள். அந்த வகையில் அவர் மீது அந்த அளவுக்கு இன்று தமிழ்நாட்டு அரசியலில் அவர் மீது அந்த அந்த அளவுக்கு மரியாதை வைத்திருக்கின்றார்கள். இந்த திருமண விழாவில் ஒரே ஒரு செய்தி செய்தி என்றால் நான் சொல்லியிருக்கின்றேன், இது அரசியல் திருமணம். இங்கே சில செய்திகளை சொல்லி ஆக வேண்டும். சமீபத்திலே தமிழ்நாட்டில் ஒரு ஒரு பிரச்சனை, நாம் கல்வி சம்பந்தமான ஒரு பிரச்சனை. மத்திய அரசு நீங்கள் புதிய கல்வி திட்டத்தை ஏற்றுக்கொண்டால்தான் உங்களுக்கு நாங்கள் கல்வித்துறைக்கு நிதியை நாங்கள் வழங்குவோம், இல்லையே நாங்கள் வழங்க மாட்டோம் என்று மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்தர் பிரதான் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். கல்வி என்பது ஒரு மாநில அரசினுடைய உரிமை. நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பது கல்வி பட்டியல் மாநில பட்டியலில் இருந்தது. பிறகு இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் அவசர காலம் எமர்ஜென்சி காலத்திலே கல்வியை பொது பட்டியலுக்கு எடுத்து சென்றார்கள். கன்கரண்ட் லிஸ்டில் தான் இருக்கு இன்னைக்கு கல்வி. பொது பட்டியல் என்றால் மத்திய அரசு சட்டங்கள் வகுக்கலாம், அதை ஏற்பதும் ஏற்றுக்கொள்ளாததும் மாநில அரசினுடைய கடமை, உரிமை. ஒரு கொள்கை நீங்கள் வகுக்கிறீர்கள் என்றால் மாநில அரசு அதை ஏற்றுக்கொள்ளலாம், ஏற்றுக்கொள்ளாமல் போகலாம். அந்த உரிமை மாநில அரசுக்கு இருக்கிறது. இதை திணிக்க கூடாது யாரும். அதிலும் குறிப்பாக நம்முடைய மொழி தாய்மொழி தமிழ். தமிழ் என்பது உலகத்தில் பழமையான மொழி, இது யாரும் மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட நம் மொழியை நாம் முன்னிலைப்படுத்த வேண்டும். இப்ப இருக்கின்ற அரசியல் சூழலில் மத்திய அரசு நீங்கள் இந்த புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நாங்கள் உங்களுக்கு இரண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் நாங்கள் நிதியை கொடுக்க மாட்டோம் என்று சொல்கிறார்கள். மாநில அரசு, தமிழக அரசு அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, எங்களுக்கு நிதி வேண்டும் என்று ஏதோ ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் வெளியிலிருந்து பார்க்கின்ற பொழுது எங்கள் கட்சிக்கு கொள்கை இருக்கிறது, நம் கட்சிக்கு கொள்கை இருக்கிறது, நம் கட்சியினோட இப்போ மத்திய அரசு கொள்கை மும்மொழி கொள்கை, தமிழக அரசினுடைய கொள்கை இருமொழி கொள்கை. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கை வந்து ஒரு மொழி கொள்கை தான் அடிப்படையில். இதுதான் உண்மையான கொள்கை. ஆனால் அது ஒரு யதார்த்தம், ஒரு பிராக்டிக்கல் இஷ்யூ. ஆங்கிலம் இணைப்பு மொழியாக உலகம் முழுவதும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே நீங்கள் சரியான கொள்கை என்பது ஒரு மொழி கொள்கை தான். உலகம் முழுவதும் டைட் பண்ணு. உலகம் முழுவதும் வெற்றி பெற்ற நாடுகள் எல்லாம் தன்னுடைய தாய்மொழியை படித்துதான் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். உலகத்திலே மிகப்பெரிய விருது நோபல் விருது, நோபல் பிரைஸ். இந்த நோபல் விருதை பெற்றவர்கள் தொண்ணூறு விழுக்காடு தன் தாய்மொழியை படித்துதான் அந்த நோபல் விருதுகளை பெற்றிருக்கின்றார்கள். தொண்ணூறு விழுக்காடு. அது ஜெர்மனா இருந்தாலும் ஜெர்மன் மொழியிலே தான் நோபல் விருது பெற்றிருக்கின்றார்கள், பிரெஞ்சு மொழியிலே பெற்றிருக்கின்றார்கள், ஜப்பான் மொழியிலே இருக்கின்றார்கள், இப்படி ஒவ்வொரு மொழியிலும் பெற்றிருக்கின்றார்கள். நமக்கு என்ன, உலகத்தில் பழமையான மொழி நம்முடைய மொழி, அதாவது நம்முடைய தாய்மொழி. இதை விட பெருமை ஏதாவது இருக்குமா நமக்கு? நமக்கு ஒரு கௌரவம் மட்டும் இல்லை, அது ஒரு கர்வம் கூட. ஏய், என் மொழி தாண்டா உலகத்துல பழமையானது, அப்படி ஒரு கர்வம் இந்த மொழி. ஆனால் ஐயா தொடர்ந்து இந்த மொழி, ஐயா சொல்வது இந்த மொழி நம்முடைய தாய்மொழி அழிந்து வருகிறது. நீங்க ஒரு பக்கம் நீங்க மத்திய அரசு குறை சொல்றீங்க, மத்திய அரசு இந்திய திணிக்கிறாங்க. யாரும் எந்த மொழியும் திணிக்க கூடாது, திணிக்கவும் முடியாது. கத்துக்கலாம், எந்த மொழி வேணா கத்துக்கலாம். இந்திய கத்துக்கலாம், பிரெஞ்சை கத்துக்கலாம், மலையாளம் கத்துக்கலாம், தெலுங்கு எதை வேணா கத்துக்கலாம். கத்துக்கிறது தப்பு கிடையாது. அதை திணிக்க கூடாது. திணிப்புனா இதை ஏத்துக்கலைன்னா நாங்க நிதி கொடுக்க மாட்டோம் சொல்றது நிச்சயமா தவறு. இந்த கொள்கையே தவறு. அதே வேளையில இதை வைத்து அரசியல் செய்யக்கூடாது. அரசியல் செய்யக்கூடாது. இப்ப அரசியல் நடந்துட்டு இருக்குது. எதுக்கு அரசியல் நடக்குது? இன்னும் பத்து மாதத்துல தேர்தல் வருது, அதுக்காக இங்க ரெண்டு பேரும் அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதில் சரி, நான் கேட்கிற ஹிந்தி திணிக்க வேண்டாம், தமிழுக்கு நீங்க என்ன செஞ்சீங்க? இன்னைக்கு தமிழ் மெல்ல சாகும் என்று அந்த காலத்துல சொன்னாங்க. ஐயாவும் தொடர்ந்து தமிழை தேடின்னு இந்த வயசுல எட்டு நாள் சென்னையிலிருந்து மதுரைக்கு எட்டு நாள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து தொடர்ந்து போய் தமிழ் பாதுகாக்க, தமிழை எங்க எங்க பாதுகாக்கணும்? தமிழை தமிழ்நாட்டில பாதுகாப்பதற்காக அந்த நிலைக்கு நம்ம வந்துட்டோம். தமிழை தமிழ்நாட்டில் பாதுகாப்பதற்காக ஐயா எத்தனையோ முயற்சிகள் செய்து வருகிறார்கள்.
தமிழ் பாதுகாப்பு இயக்கத்தை தொடங்கியிருக்கின்றார்கள். கொங்கு தமிழ் வளர்ச்சி அறக்கட்டளையை தொடங்கியிருக்கின்றார்கள். மக்கள் தொலைக்காட்சி என்ற ஒரு ஒரு வித்தியாசமான தொலைக்காட்சி. மக்கள் தொலைக்காட்சி வருவதற்கு முன்பாக எல்லாமே ஆங்கில வார்த்தைகள் தான். மக்கள் தொலைக்காட்சி வந்த பிறகுதான் நேரலை, பேருந்து, மகிழுந்து, தானி, அலைபேசி, தொலைபேசி, கைபேசி, இதான் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம். இது எல்லாத்துக்கும் காரணம் ஐயா தான். இதற்கு முன்பு எத்தனையோ ஆட்சியாளர்கள் வந்தாங்க, போனாங்க. யாரு தமிழுக்கு என்ன பண்ணாங்க? ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நினைச்சு பாருங்க, கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து பள்ளிக்கூடங்கள் தனியார் பள்ளிக்கூடங்கள், ஐம்பத்தி ஐந்து விழுக்காடு, நாற்பத்தி ஐந்து விழுக்காடு பள்ளிக்கூடங்கள் அரசு பள்ளிக்கூடங்கள். அப்போ இதுதான் வளர்ச்சியா? கல்வி என்பது அனைவருக்கும் தரமான இலவச கட்டணமில்லா சுமை இல்லாத கல்வி கொடுப்பது அரசு கடமை. It is a fundamental duty of the government to give quality education to all, free education. ஆனா இங்க கல்வி வியாபாரம் கேட்கறாங்க. தனியார் கல்வியில ஹிந்தி படிக்கிறாங்களே, அரசு கல்வி கல்லூரி. ஏன் நீங்க அப்படி இந்த நிலையை உருவாக்குனீங்க? இவங்க ஆட்சிக்கு அறுபத்தி ஏழுக்கு வர்றதுக்கு முன்பு தமிழ்நாட்டில் எத்தனை தனியார் பள்ளிக்கூடங்கள் இருந்தது தெரியுமா? மொத்தமா இருபது பள்ளிக்கூடங்கள் தான் இருந்தது. வெறும் இருபது பள்ளிக்கூடங்கள் இருந்தது. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐயாயிரம் பள்ளிக்கூடங்கள். இருபதுல இருந்து அறுபத் ஐம்பத்தி எட்டு ஆண்டுகள்ல ஐம்பத்தி ஐயாயிரம் பள்ளிக்கூடங்கள் தனியார் பள்ளிக்கூடங்கள். அப்ப நீங்க என்ன நீங்க இவ்வளவு காலமா பண்ணீங்க? கல்விக்கு நீங்க என்ன பண்ணீங்க? தமிழுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? குறை சொல்றீங்க, சரி குறை சொல்றீங்க, நீங்க என்ன பண்ணீங்க?